இவங்க ரெண்டு பேரும் எங்கே தூங்குறாங்க? இவர் பாலை குடிச்சுக்கினே தூங்குறாரு. இவர் இவர் சேட்டை ஜாஸ்தி. இவர் கேடி பையன், பாலை குடிச்சுனே தூங்குறியா நீ? ஏய் ஏய் செல்லக்குட்டி செல்லக்குட்டி அடி செல்லக்குட்டி பாரு, இப்போ தான் வேக வேகமாக பால் குடிக்கிறத. இலை அச்சுச்சோ அச்சுச்சோ, ஏ அப்படி இலே என்ன வேகமாக எழுப்புனதும் பாலை குடிக்கிறான்டா, வாயில வச்சுனே தூங்குறான்றான்டா இவன் கேடி பையன். இவளுங்க ரெண்டு பேரும் சைலண்டாக இங்கே தூங்குறாளுங்க, நல்ல பிள்ளைங்களா? ஆ
அவ்வளோதான். இது இது இதுக்கு பேர் என்ன தெரியுமா? ஸ்பைடி.
இவர் அராஜகம் ஜாஸ்தியாக இருப்பாருன்னு நினைக்கிறேன். கேடி ஒண்டியா பாலை குடிச்சுங்கிறாரு.
ஸ்பைடி ஸ்பைடி.
என்ன வாட்டமாக குடிக்கிறது பேரு இவர் பாலை.
ஏன் உங்க அப்பனை மாதிரி தொம்மையா இருக்காதடா.
செல்லக்குட்டி நீ வா. ம் உரி கழுத்து மேலே காலை போட்டுங்கிறான். நீங்களும் குடிங்க, அவன் மட்டும் குடிக்கிறான்.
இவன் பேர் ஸ்பைடி, பேரை மாத்திராது
ஏ இருடி, பாலை குடிக்கிட்டோம் அப்புறம் கொஞ்சம்.
புரியுதா? தயவு செஞ்சு இவன் பேரை மட்டும் மாத்திராத.
ஸ்பைடியா என் பேரை?
ஆமா,
ஆ ஸ்பைடி எவ்வளோ ஃபைட் அடிச்சுன்னு பாலை குடிக்கிட்ட பேர். கேடி பையன். வாயில வச்சு வாயில வச்சு தூங்குவியால நீ? இலக்கெடி
இது ஒண்ணு தேடி இருக்கு பாரு.
அதுங்கிட்ட அது வாயில இருக்கிறத போய் புடுங்க பாக்குது. இருக்கு பேர் குடி. ஏண்டா மாட்டை பார்த்து குளிக்கிற? ஆ புஷ்டா புஷ்டா புஷ்டா. இவளும் பொண்ணு இவளும் பொண்ணு. எடி இங்க தாண்டி இது எங்கடி பூந்துங்க. குடிடி ஆ குடிடி குடிடி புஷ்டா புஷ்டா. இவர் தான் வாயில வச்சுன்னு தூங்குறாரு ஸ்பைடி. சோறு அவ தின்னுட்டா, இவன் சின்ட்டு சாப்பிடலன்னு நினைக்கிறேன்.
சிண்டு இந்த கலர்ல தான் இருந்தான்.
ஆமா
பரவாயில்லடா, proud of you.
என்னடா கொஞ்சம் குட்டிங்களை கொஞ்சம் அணியும். ம் சீபோட குட்டி நைஸாக கிட்ட போய் பார்க்குறான் நம்ம சின்ட்டு. பயப்படாதடா குட்டி பாப்பாடா, இல்லை குட்டி பாப்பாடா கொஞ்சம். இங்கேயே படுத்துட்டான் பாருங்களேன் கேர்ள் ஃப்ரெண்டு கவலை. சரி சீபு இங்கேயே இரு பத்திரமா, சரியா? அம்மா கடைக்கு போயிட்டு வரேன். ஓகே செல்லக்குட்டி செல்லக்குட்டி தங்க பிள்ளடி, என் சின்ன பொண்ணுடி, என் செல்லக்குட்டி. இந்தா முத்தம் கொடு சின்ட்டு, முத்தம் கொடு பாப்பாக்கு, முத்தம் கொடு. இந்தா அந்தா ஆ முத்தம். இருடி இருடி. ஆ பால் குடிப்போ.
சரி, நம்ம கடைக்கு போகலாம். இவங்களுக்காக எவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணியாச்சு. மழை நின்றுடுச்சு. ஆனால் இருட்டின்னு இருக்குங்க பாருங்கள். மழை செம்மையாக வரும்னு நினைக்கிறேன். நான் கடைக்கு போகிறேன், இங்கே இரு பத்திரமா. பை. நம்ம சீப்பு நாய்க்குட்டிக்கு சாப்பாடு ஆரப்படி அரிசி போட்டு வடிச்சிட்டேன். இப்போ அவளுக்கு சாப்பாடு போட்டுடலாம். ஒரு ரெண்டு வேளைக்கு சாப்பாடு வரணும்ல. நம்ம சிண்டுவும் சாப்பிடுவான். கொஞ்சம் நேரங்க.
இவங்களுக்கும் தனியாக ஏம்மா சாப்பாடு அடிக்கணும்?
அவள் குட்டி போட்டிருக்காளம்மா, நிறைய சாப்பாடு சாப்பிடுவா அவள். நம்ம செய்கிற சாப்பாட்டை அவளுக்கு போட்டால் அவளுக்கு பத்தாதுல்ல.
ம்.
பாலையும் தயிரையும் மிக்ஸ் பண்ணி போட்டுடலாம். ம் தயிரும் மிக்ஸ் பண்ணி தான் இருங்க, டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நான் குழம்பு எதுவும் இல்லை, அப்படி தான் சாப்பிடுவேன். கொஞ்சம் பால் கொஞ்சம் தயிர், உப்பு வேணாம்.
இதில் உப்புலாம் போடக்கூடாதா?
செம்மையாக சீபுக்கு சாப்பாடு ரெடி. இந்த டப்பாவில் போட்டு வச்சிடலாம். அது புள்ள பிக்கோ, அதுக்கு பசி ஜாஸ்தியாக இருக்கும். சீப்புக்கு சாப்பாடு வைக்கல வாங்க. வெளி லைட் ஏன் பாப்பா போட்டு வச்சுக்கிறீங்க? பட்டுன்னு வா, வந்து சாப்பிடு. ஒடியா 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 செல்லக்குட்டி ஒடியா வா, வந்து சாப்பிட்டு ஒடியா. சாப்பிடு சாப்பிடு, நீ சாப்பிடு. சாப்பிட்றியம்மா? சாப்பிடு. பாப்பாவுக்கு பால் கொடுக்க முடியும் அப்போ தான்.
போடா.
நம்ம சிண்டு பார்க்குறான்.
அவனா பால் குடி.
குட்டி பால் குடிச்சுங்கதா? சரி வா, அப்புறம் பால் குடிக்க நீ வந்து சாப்பிட்ரு. இவன் பிள்ளைங்க பால் கொடுத்துங்க தான் எழுந்து வரமாட்டாளாம். கிட்ட வச்ச பிறகு சாப்பிட்றான். சரி சாப்பிடு, வயிறு ஃபுல்லாக சாப்பிட்ரு சரியா?
அது ரெண்டு பிள்ளையும் எங்கேயோ தூங்கிடாது.
இந்த பையன் பேர் எங்கே பார்த்துங்கிறான்? இது தூங்குது, இது பால் குடிச்சிங்குது, அதனால இவன் எழுந்து வரமாட்டாளாம் சாப்பிட்றதுக்கு. இங்கே வச்ச பிறகு ஒழுங்காக சாப்பிட்றான். சரி சாப்பிட்ற குட்டி. இவனோட காதல் ஓவராக இருக்குது. டெய்லியும் பசுமால் ஒரு டம்ளர் குடிப்பான். அந்த பாலை குடிக்க மாட்டேன்னு அவளுக்கு வச்சுருக்கான். இன்னைக்கு ஓவராக சீனை போடாதடா டேய், உன் பொண்டாட்டிக்கும் சோறு வைக்கிறாங்க, பால் வைக்கிறாங்க, ஓவர் பாசம் மலராகிறான் இவன். அப்படியே பார்ப்பான், அப்படியே திருட நாட்டம். வச்சுட்டேன்டா அவளுக்கு சோறு, நீ ஏன்டா சாப்பிட மாட்டேன்ற? ஆ பிள்ளைக்கு பால் கொடுக்கணுமா, அதனால இவரோட சாப்பாட்டையும் சேர்த்து அவங்க ஆளு கொடுக்குறாராம் இவர். அச்சோ நல்ல பிள்ளையாடா நீ, சொல்ல பிள்ளை.
என் வளர்ப்பு.
ம் சரி சரி, நன்றி.
என்ன டெய்லியும் ஒரு டம்ளர் பாலை குடிக்கிறதே வேணான்னுட்டு இன்றைக்கி அவன் ஆளுக்கு பாலை கொடுத்துட்டு உக்காந்துங்கிறான், குடிக்க மாட்டேன்னு. கிட்டே எடுத்துன்னு வச்சாலும் அந்த பாலை இவன் குடிக்க மாட்டானா, அவன் ஆளுக்கு தான் கொடுக்கணுமா. எவ்வளோ காதல் பாருங்க இவனுக்கு அவன் மேலே. நல்லவனே போடா நல்லவனே. ஹாய் கியூட்டி செல்லக்குட்டி தங்க பிள்ளை, என்னடி தங்கம்?
இது பேர் தான் ஸ்பைடி.
ஸ்பைடியா இது பேர்?
ஆ இல்லை இல்லை, பையன் பேர் தான் ஸ்பைடி.
பையன் பேர் ஸ்பைடி. இதுக்கு என்ன பேர் வச்சுக்கிறா?
இதுக்கு ஒன்றும் கௌசி பேர் வைக்கல, கௌசி தான் ஸ்பைடி.
இதுக்கு தான் கீர்த்தி வருஷம் பேர் வச்சா.
ஹாய், என்ன பண்ண போகிறான் டே தம்பி?
பாலுக்கு தே கொட்டாவி விடுது. அட்டடா கொட்டாவி.
இதுதான் கௌசி கேட்டா கொட்டாய் எடுக்கிறது அழகாக இருக்கு அப்படின்ட்டு.
சரி தூங்கட்டோமா, டிஸ்டர்ப் பண்ணாத விட்டுரு. இவங்க காதல் ஓவராகுது, நடுவில் இவங்க கொஞ்சிக்கிறாங்க புருஷனும் பொண்டாட்டியும். அடடடடடா. என்ன என்ன பாப்பா அம்மா தானே தூக்கி வச்சுக்கிறேன். அழகா இருக்குல்ல? கியூட் பேபி, இவ கேர்ள் பேபி நல்லா இருக்கால? ஹாய் ஹாய் சொல்லு, ஹாய். சரி சரி தூங்கட்டும், தொந்தரவு பண்ணக்கூடாது. சொல்ல குட்டி சொல்ல குட்டி சொல்ல குட்டி சொல்ல குட்டி சொல்ல குட்டி அப்படியே பஞ்சு வேத மாதிரிக்குதுமா. என் பசங்க தூக்கி தூக்கி வச்சு இதை தொந்தரவு பண்ணுறாங்க. சரி போதும், பாய். அம்மைக்கிறோ தும்புறாவ அம்மா சாமி தும்மல் வந்துருச்சாடி செல்லக்கிளிக்கு, தும்மல் வந்துருச்சு தங்கப்பிள்ளைக்கு தூக்கம் வந்துருச்சாமா. சரி தூங்கட்டும், விட்டுடலாம், தூங்கட்டும் விடுமா.